M G R T V நேயர்களுக்கு வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல்ல இணையறாரு ரவீந்தர் துரைசாமி சார், ஜேர்னலிஸ்ட். அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம் சுகன்யா.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேம்மா. நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட தாவேக்கானுடைய வழக்கின் தீர்ப்பு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அஸ்ரா கர்க் தலைமையிலான ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அதோட விசாரணைக்கு தடை இல்லை. விசாரணைக்கு தடை இல்லைன்னு சொல்லும் போதே இது ஒத்தி வைக்கப்பட்டு மட்டுமில்ல, உங்களோட கருத்துக்களை சொல்கிறேங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு டைம் இருக்குது. ஸோ கருத்துக்களை சொல்லி முடிவெடுக்கிறது வர இந்த விசாரணைக்கு தடை இல்லைங்கிறது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸுக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு தீர்ப்பாக தான் நான் பார்க்குறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் அது சப்போஸ் சிபிஐக்கே போனாலும் கூட கவர்மெண்ட் அதை பற்றி ஒன்றும் ஃபாதர் ஃபாதர் பண்ண போகிறதில்ல.
தொடர்ந்து வந்து தவெக வந்து சிபிஐக்கு மாற்றக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க. மேலும் வந்து எஸ்ஐடிலையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வாதம் வைக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
சார், உங்களுக்கு ப்ராக்டிக்கல் பொலிட்டிக்ஸ் வேற, கொள்கை எண்ணெய் சொல்லக்கூடிய சூழல் வேற. தாவேக்காங்கிறது எந்த கொள்கையும் இல்லாத ஒரு வியாபார கம்பெனி தான். விஜய்க்கு முகம் மட்டும்தான் அங்கே ப்ளஸ்ஸு, வேறு எதுலேயுமே கன்சிஸ்டன்சி கிடையாது. கவர்னரை போய் பார்ப்பாங்க, மத்திய அரசு எதிர்ப்புன்னு சொல்லுவாங்க. இண்டோ பாக் வார் டைமில் தமிழக முதல்வர் இராணுவத்தை ஆதரித்து ஊர்வலம் நடத்தினார், டெல்லி முதல்வர் மாதிரி. அவுட்ரைட்டாக நாங்கள் தேசபக்திங்கிற லெவல்லே அவர் அண்ணா சைனீஸ் அக்ரஷனில் என்ன பண்ணுறாரோ அதை ஸ்டாலின் பண்ணிட்டார். எடப்பாடி பழனிசாமி மோடி அரசாங்கத்தின் வெற்றின்னு சொன்னார். ஓபிஎஸ் இராணுவத்தின் வெற்றினார். அவருக்கு வந்து மோடி அவருக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல, அது இதுங்கிற சொல்லும்போது இராணுவத்தின் வெற்றிங்கிற ஒரு சூழ்நிலை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அடுத்து சீமான் வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு, நதி நீரை வந்து தடுக்கக்கூடாது, அங்கே உள்ள முஸ்லீம் விவசாயிகளும் விவசாயிகள் தான்னு விவசாயிகள்ங்கிற ஒரு உலக தத்துவத்தை அவர் பேசினார். விஜய் கருத்தே சொல்லலை, விஜய் கருத்தே சொல்லலை. இதை எந்த ஊடகமும் கேட்கல. ஜான் ஆரோக்கியசாமி என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கிட்டு அதுக்கு தக்கன சோல்சஸ் அது இதுன்னு செய்தி போடுறதே ஊடகத்துக்கு வழக்கமாயிடுச்சு. இதனால தான் அவங்க எந்த பிரச்சனையிலையும் எதுலேயும் எந்த கருத்தும் சொல்லாண்டாம். விஜய்க்கு முகம் ஓட்டை கொண்டு வந்துடும். திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய், ஆண்டிப்பட்டி விஜய்ன்னு அவங்க ஒரு டைப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எதுலேயுமே ஒரு கிளியர் கட் வியூ கிடையாது. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிலையும் அவங்கள்ட்ட இன்னைக்கு ஒரு வியூ இல்லை. தனிச்சு போகிறாங்களா கூட்டணியாக போகிறாங்கங்கிறதுலேயும் அவங்களுக்கு ஒரு குழப்பத்தின் உச்சத்திலே அவங்க இருக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் சீமான் எடுத்துக்கிடுங்க.
திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு அடிச்சிட்டாரு. திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பாஜக நாலு வரையும் இரநூற்றி முப்பத்தி நாலில் நிற்காங்கிறாரு. அதுலேயும் ஸ்டாலின் தலைமையில் எடுத்த நாற்பத்தி ஏழு சதவீதத்தையும் எடப்பாடி தலைமையில் எடுத்த இருபத்தி மூணு சதவீதத்தையும் எழுபது சதவீத வாக்கையும் குறி வச்சு நான் தான் மாநில உரிமைக்காக நிற்கிறேன், நான் தான் இந்திய எதிர்த்து நிற்கிறேன், நான் தான் கவர்னர் மாளிகைக்கு பூட்டு போடுவேன்னு சொல்லி நிற்கிறேன், நான் தான் முல்லைப்பெரியார் விஷயத்தில் எம்ஜிஆர் விட்டு கொடுத்ததை விமர்சனம் பண்ணுறேன், கச்சத்தீவு விவகாரத்தில் கலைஞர் விட்டு கொடுத்ததை விமர்சனம் பண்ணுறேன், இந்துஸ்தான் போட்டோ தொழிற்சாலையை வந்து எம்ஜிஆர் விட்டு கொடுத்ததை நான் விமர்சனம் பண்ணுறேன், எடப்பாடி ஸ்டாலின் எல்லாரும் மாநில கட்சிகள் எல்லாமே காங்கிரஸ் பாஜகவுக்கு அடிமைகளாக இருந்து காவிரி பிரச்சனையில் கோட்டை விட்டுட்டாங்க. மீத்தேன் ஈத்தேன் கூடங்குளம் நெய்வேலி அது இதுன்னு எல்லா தமிழர் பிரச்சனையும் எடுத்துக்கிட்டு நாலு பேரையும் பலியாக்கி அவர் வந்து ஒரு துணிச்சலான ஒரு அரசியலை ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் அ பிரேவ்னு அவர் நிற்கிறாரு. விஜய் காங்கிரஸ் கூட நிற்கிறாரா பாஜக கூட நிற்கிறாராங்கிறதுல பாஜக விஷயத்தில் கவர்னரை பார்த்ததும் இண்டோ பாக் வார் பற்றி பேசாததும் அவர் மீது ஒரு சந்தேகத்தை கிளப்புது. காங்கிரஸுக்கு ஓப்பனாட்டே ஆதரவு கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அவரால் தனிச்சு நிற்க முடியுமா? இரநூற்றி முப்பத்தி நாலு போட்டு கொண்டு வராங்கிற சந்தேகம் பெருசாக வலுக்குது. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் வந்து அவரை சார்ந்தவங்க எல்லாருமே எடப்பாடி கூட கூட்டணி போகணுங்கிற இதில் இருக்குது. முத முத நான் தான் இதை எக்ஸ்போஸ் பண்ணி பிரேக் பண்ணேன். இப்பவும் அதே பாணியில் இன்னைக்கு வந்து ஈரோட்டுக்கு எடப்பாடி போகும்போது இவங்க தவெக என்ன பண்ணுறாங்கன்னா எம் எம்ஜிஆர் படத்தையும் எடப்பாடி படத்தையும் போட்டு போஸ்டர்லாம் போட்டிருக்காங்க. இது எடப்பாடி செட் பண்ணி போட்டாரா என்ன போடுறாங்கன்னு தெரியல.
ம்.
விஜய் ரசிகர்கள் தமிழக வெற்றி கழகம் மொடக்குறிச்சி தொகுதின்னு போட்டிருக்காங்க.
ம்.
இது நியூஸ் செவனில் பெருசாக வந்திருக்கு, பெரிய பேனர்.
ம்.
இது எடப்பாடி ஆட்கள்கிட்ட பணம் கொடுத்து ஆள் பிடிச்சி பண்ணாங்களா என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல.
ம். ம். ம்.
பட் இந்த இது தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது கரூர் மேட்டருக்கு தாவேக்காவால் எதுவும் பண்ண முடியாத போல போது ஒரு ஊரில் ஒரு கண்டன ஊர்வலம் நடத்தலாம், ஒரு அஞ்சலி போஸ்டர் நடத்தலாம், ஒரு மௌ மௌன அஞ்சலி ஊர்வலம் நடத்தலாம், ஒரு அஞ்சலி கூட்டம் நடத்தலாம்.
ம். ம். ம்.
எதுவுமே நடத்தலை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலன்னு சொல்லும்போது இவங்களால தனிச்சு இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டுக்கிட முடியாது.
ம்.
இவங்கிட்ட ஒரு வெறி பிடிச்ச ரசிகர் கும்பல் தான் இருக்குது.
ம்.
அரசியல் பண்ணி இந்த இஷ்யூவை வச்சு ஒரு ஊரில் ஆயிரம் பேரை திரட்டி எங்கிட்ட ஆயிரம் பேர் இருக்காங்க, நாங்கள் இந்த சட்டமன்றத்தில் நிற்க போகிறோம், கேடர்ஸே இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு ஆள் இல்லை, அதை முன்னெடுத்து செய்கிறதுக்கு ஆள் இல்லை. இன் ஷார்ட் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே அவங்களுக்கு வேட்பாளர் இல்லை. அப்போ இந்த சூழ்நிலையில் அவங்கள்ட்ட இருக்கிறவங்களே அத்தனை நிர்வாகிகளே உசிலம்பட்டி எடப்பாடி, ஆண்டிப்பட்டி எஸ் எடப்பாடி, திருமங்கலம் எடப்பாடி, திருப்பரங்குன்றம் எடப்பாடி, இங்கெல்லாம் எடப்பாடிக்கு பிரமலை கள்ளர் மத்தியில் ஓட்டே கிடைக்காது, டெபாசிட்டுக்கு தான் அவர் திணறணும், அது வேற. ஆண்டிப்பட்டியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் அப்படி சொல்லி எடப்பாடியை முதல்வர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விஜய்க்கு ஆட்கள் வந்து இன்னைக்கு உருவாயிட்டாங்க.
ம்.
இதில் எடப்பாடி எதிர்கட்சி தலைவர், அவர் தன் தலைமையில கூட்டணி, தன் தலைமையில மகா கூட்டணின்னு சொல்றாரு. அவர்கிட்ட போய் நீங்க போஸ்டர் ஒட்டினீங்கன்னா அப்போ எங்களையும் சேர்த்துக்கிடுங்கன்னு கேட்குற துணியில தானே தவெக இருக்குது.
ம். ம்.
அப்போ இது காகித புலியா ஊடக பிம்பம் பிம்பத்தில் கட்டமைச்சது எல்லாமே பொசுங்கி போகுதே, ரொம்ப பொசுங்கி போகுதே.
ம். ம். ம்.
நான் தரவுகளோட தான் பேசுகிறேன், தரவுகளின் அடிப்படையில் தான் பேசுகிறேன்.
ம்.
நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமி விஜயை சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறார், தப்பு இல்லை. விஜய்க்கு சின்சியரானவர் தான், பணமும் கொடுத்துருக்காரு, கோடிகளும் கொடுத்துருக்காரு. எப்படி விஜய் சிஎம் ஆகணும் அல்லது சீமான் சிஎம் ஆகணுங்கிற எண்ணம் கொண்டவர் தான் ஜான் ஆரோக்கியசாமி. நல்லாவே தெரியும் எனக்கு ஜான் ஆரோக்கியசாமியோட நடவடிக்கைகள். பணம் வேற பிராண்டிங்காக சில கோடிகள் கொடுத்துருக்காருன்னு சொல்லும்போது விஜய் சிஎம்ங்கிறதான் ஜான் வந்து ஊடகத்தில் ஆட்களை பிடிச்சி எல்லா ஊடகவியலாளர்களையும் தலையை தடவி சோப்பை போட்டு அதை ப்ரமோட் பண்ணுறாரு. ஆனால் நீங்கள் அட்டையை பிடிச்சி தொட்டில் போட்டாலும் குளிப்பாட்டி நடுத்தருவில் விட்டாலுங்கிற மாதிரி நீங்கள் வந்து எடப்பாடிக்கிட்ட நாலு சீட்டு வாங்கிட மாட்டோமா, எடப்பாடி பணமும் தந்து நாங்கள் தாவைக்கில் சீட்டு வாங்கிடுவோம், பணமும் தந்து ரெட்டையில சின்னமும் தர மாட்டாரான்னு உங்கள் உருவத்தை இழந்து எடப்பாடி பின்னாடி தாவைக்கானார் போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நான் வெள்ளம் கொடுத்து எடப்பாடி உங்களை கொல்ல பார்க்குறாரு நான் சொல்கிறேன்.
ம்.
ஸ்டாலின் உங்களை வந்து பிரியங்கா காந்தியை மோடி ட்ரீட் பண்ண மாதிரி பிரியங்கா காந்தி அம்மையார் வந்து தன்னை இந்திரா காந்தியை நினைச்சிட்டு இந்திரா காந்தி வர்சஸ் மோடி அப்படி கொண்டு வந்து நீச் மோடின்னு சொன்னாப்புல. அது ரொம்ப அநாகரிகமான அருவருக்கத்தக்க, வாஜ்பாயும் அத்வானியும் சொல்லாமல் நீச்சுன்னு சொன்னது ஒரு லீச்சுத்தனம், அது தப்பு. மணிசங்கர் ஐயரும் பிரியங்கா பண்ணுறது அது நம்ம போன்றவர்கள்லாம் மிகவும் ஆற்றாமையோட தந்தை பெரியார்லாம் இருந்தால் இந்த விஷயத்துக்கு செருப்பு எடுத்திருப்பார். ஓகே, அவங்க திமிர்லையும் ஆணவத்திலையும் நீங்கள் சொன்னீங்க, சொல்லிக்கிட்டு பிரியங்கா வர்சஸ் மோடின்னு அதில் கட்டமைச்சிங்க.
ம்.
மோடி என்ன சொன்னார்? ஒரு இந்திய குடும்பத்தில் ஒரு தாய்க்கு தன் மகள் உதவுறது வந்து இயல்பான ஒன்று. அந்த வேலையை தன் அம்மா சோனியா காந்திக்கு பிரியங்கா காந்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இத்தாலி பிரியங்கா காந்தி வர்சஸ் மோடி தான் அவர், இத்தாலி சோனியா காந்தி வர்சஸ் மோடி தான் வைப்பார்.
ம்.
பிரியகாந்த் பிரியங்கா காந்தியை எதிரியா ஏற்றுக்க மாட்டார், மகா மாதிரின்னு சொல்லிட்டாரு.
ம்.
அதுக்கு பிறகு பிரியங்கா காந்தி டென்ஷன் ஆகி நம்ம இந்திரா காந்தி வர்சஸ் மோடி மாதிரி பிரியங்கா காந்தி வர்சஸ் மோடின்னு கொண்டு வந்துடலாம் நினைச்சோம். இவர் நம்மளை மகாமாரின்னு ஈஸியாக தட்டி விட்டுட்டு போயிட்டாருன்னு நான் ராஜீவ் காந்திக்கு மகளாக்கும். ஏ ஒருத்தர் வந்து ஒரு சின்ன பொண்ணை மகாமாரின்னு சொல்றது ஒரு பாசத்தில் சொல்றது தான்.
ம்.
அடிச்சிட்டாரு மோடி, உன்னை பொருட்டாட்டே நினைக்கல, கொசு மாதிரி டீல் பண்ணிட்டு போயிட்டாரு, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா, உங்க அம்மாவே நான் தோக்கடிக்க போறேன்னு சொல்லும்போது அவங்க டென்ஷன் ஆகி நான் ராஜீவ் காந்திக்கு மகளாக்குன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. நீங்க அதை பார்த்துருப்பீங்க அந்த காலகட்டத்தில்.
ம். ம். ம்.
இப்போ விஜய் வந்து ரொம்ப சாஃப்டா ஜெயலலிதாட்டெல்லாம் பேசக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு வீ வீடியோவில் ஒரு ஒரு ஷூட் பண்ணி mister chief minister, uncle chief மினிஸ்டர்லாம் பேசும்போது ஸ்டா ப்ரோ ஸ்டாலின் வந்து அதை தெளிவாக பிரியங்கா காந்தியை மோடி ட்ரீட் பண்ண மாதிரி ரொம்ப சிம்பிளாக தட்டி விட்டுட்டு, தம்பி நீ எனக்கு ஒரு எதிரியே இல்லை, நீ பல நிரூபிக்காத ஒரு ஆள், உனக்கு ஒரு ஆஸ்பிரேஷனல் ஓட்டு இருக்குது, தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிறாங்க, அது மறுக்க முடியாது.
Uncle what bro? ம்.
தலைவா படத்தில் ஜெயலலிதா ஒன்று அடித்தாங்க, ஒன்றும் பண்ண முடியல, ஒரு படத்தையே ஃபெயிலியர் ஆக்கி விட்டுட்டாங்க. ஆனால் உங்கள் ரசிகர்கள் உன் மேலே பட்டுதல் ஆனாங்க. அதே மாதிரி ஐடி ரேடு நடத்தி உன்னை கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணாங்க, ஒன்றும் பண்ண முடியல, ரசிகர்கள் பட்டுதல் ஆனாங்க. சர்க்கார் படத்தில் எடப்பாடி ஒன்று அடித்தாங்க, ரசிகர்கள் பட்டுதலானாங்க. நீ எல்லா இடத்துலையுமே ஜெயலலிதா கிட்ட கெஞ்சினீங்க, மக்களுக்கு தெரியும் கெஞ்சினவன்னு. ஐடி ரேடுக்கு பிறகு மோடியை பாராட்டினீங்க, மக்களுக்கு தெரியும் மோடியை பாராட்டினவன்னு பண மதிப்பிழப்பில்.
ம்.
அடுத்து வந்து நீங்கள் சர்க்காரில் அடித்த எடப்பாடியை போய் வந்து உங்கள் லாபத்துக்கு போய் பார்த்தீங்க. அப்போது நீங்கள் அரசியல் வியாபாரி, பச்சோந்தி, நீங்கள் சுயநலவாதி, உங்கள் லாபத்துக்கு எடப்பாடி கிட்ட போக தயங்காதவர். சர்க்கார் படத்தில் உங்களை அடித்த எடப்பாடி கிட்ட அதிக ஆக்குபென்சி கேட்டு நீங்கள் வந்து மா மாஸ்டர் படமா அந்த படத்துக்கு போய் நீங்கள் எடப்பாடி கிட்ட போய் நின்னீங்க.
ம்.
தலைவா படத்தில் உங்களை அடிக்கும்போது நீங்கள் ஜெயலலிதா கிட்ட நன்மைக்காக நின்னீங்க, மத்திய அரசு கிட்ட நன்மைக்காக நின்னீங்க.
ம்.
அப்போ உங்களோட உங்களோட குணமுங்கிறது வீராவேசம் பேட்டி பேசிக்கிட்டு லாபத்துக்காக போய் நிற்கிறது. நாளைக்கு எடப்பாடி கூட நீங்கள் லாபத்துக்காக நிற்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
ம்.
பலம் நிரூபிக்காமலே எடப்பாடி தரக்கூடிய சீட்டை வாங்கிக்கிட்டு நீங்கள் போட்டிக்கிட்டு அவருக்கு பிரச்சாரம் பண்ணதுக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு.
ம். ம்.
அப்போ உங்களை அடித்து, உங்களை துன்புறுத்தி, உங்களை கசக்கி பிழிஞ்சு, உங்க மேலே பற்றுதல் கொண்ட உங்களுக்கு இதுவரை வாக்காளராகாத அன்டெஸ்டட் not proved நான் சொல்றேன்ல, அதை சிஎம் ஏத்துக்கிறாரு.
ம். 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 ம்.
இதுவரை வாக்காளர் ஆகாத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல லெட்டர் பேட் கட்சியாக இருந்த நீங்க விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கு கிழக்குலையும் எம்ஜிஆர் திண்டுக்கல் கோயம்புத்தூர் மாதிரி போட்டி போட்டியிட்டது மாதிரி போட்டியிடாத, அல்லது பிரசாந்த் கிஷோர் நாலு இடைத்தேர்தலில் போட்டியிட்டு பத்து சதவீத வாக்கெடுத்த மாதிரி இடைத்தேர்தலில் போட்டியிடாம கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்த நீங்க இரநூற்றி பத்து நாலுலையும் போடி விடுங்கன்னு எந்த கேரண்டியும் கிடையாது. அதுக்குள்ள சக்தி இல்லை, அதுக்குள்ள எண்ண ஓட்டம் இல்லை, அதுக்குள்ள கெப்பாசிட்டி இல்லை, அதுக்குள்ள எலிஜிபிலிட்டி இல்லை. அதற்காக இன்னைக்கு உங்களை நம்பி யாரும் வர்றதுக்கும் தயாரா இல்லை. அப்போ இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நீங்க எடப்பாடி கிட்ட போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பிரியங்காவை மோடி ட்ரீட் பண்ண மாதிரி அப்படி லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் சாதாரண ஆள் தம்பி, நீங்களாம் எனக்கு எதிரி இல்லை, எடப்பாடி தான் எனக்கு எதிரின்னு எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் அப்படியே ஓட விட்டு வேடிக்கை பார்க்குறாரு. இன்னும் வரும் நாட்களில் அப்படித்தான் பார்ப்பாரு. புஸ்ஸி ஆனந்த் நேரடியாக அவர் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்காருன்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த பசாரில் வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் கூட கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இவர் உசிலம்பட்டிக்காரரு, அவரும் தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல இருந்து நண்பர்களோட வந்து காஸ்மாபாலிட்டன் கிளப்லேயோ ஏதோ ஒரு ஜிம்கானா கிளப்லேயோ வந்து ஒரு நண்பர்களுக்கு ஒரு ட்ரீட் கொடுத்து சாப்பிட்டாலும் கூட அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அவரையும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவர் கொஞ்சம் ஓவராக பேசுனதுனால அவருக்கு தன் பயம் இருக்கு.
ம்.
உங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி இது பண்ண மாட்டாங்க. இது வந்து ஒரு படம் காமெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், என்ன வண்டியில் ஏற்றுங்க வண்டியில் ஏற்றுங்கன்னு வடிவேலு சொல்லுவார்ல, நீ அதுக்கெல்லாம் ஒருத்தர் இல்லப்பான்னு போலீஸார் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நானும் பெரிய அரசியல்வாதி தான், நானும் பெரிய அரசியல்வாதி தான், எப்பா நீ சிஎம் கேண்டிடேட்டுக்கெல்லாம் ஒருத்தே இல்லப்பா.
ஆனா புஸ்ஸி ஆனந்த் இன்னும் தலைமறைவா தானே சார் இருக்காரு.
நான் சொல்றேன், போலீஸ் நினைச்சா எப்ப வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம். நீங்க தலைமறைவே இருக்கன்னு வடிவேலு கேட்பார்ல, அந்த ஒரு சுந்தர்சி படத்துல கேட்பார்ல வடிவேலு, என்னை வச்சு காமெடி கிமெடி எதுவும் பண்ணலையே, அந்த மாதிரி காமெடி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ஒரு
நினைச்சா இப்பவே அரெஸ்ட் பண்ணி போட்டுடலாம். அரெஸ்ட் பண்ணா உடனே இவர் வீடியோ போடுவார், மிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் என் தொண்டர்களை கை வைத்து விட்டீரா, என்ன நினைத்தீர்னு வடிவேல் பாணியில ஒரு வீடியோ வரும்.
ம். ம்.
அப்பா நீ வீடியோ போடாண்டான், உன் ஆளை நான் பழி வாங்கவும் இல்லை, உன்னை டச் பண்ணவும் இல்லை, நீ என் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு உன்னால இரநூத்தி பத்து நாள் கேண்டிடேட் போட முடியாது, உன்கிட்ட இருக்க எல்லா அரசியல் வியாபாரிகள் எவனும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டான், அதனால உன்னை ஏதாவது உன் ஆட்களை நான் டச் பண்ணி ஏதாவது அதுல வில்லங்கமாகி வாரமாகி இதுதான் உடனே பழி வாங்குறாரு விஜயன்னு எடப்பாடி பேச, இந்த வம்பும் இந்த தொல்லையும் வேண்டவே வேண்டாம், நீயே வந்து ரூம்ல இருந்து என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே தமிழக முதல்வர் ஸ்டாலின்னு கதறக்கூடிய அளவுக்கு உன்னை கதற விட்டுடுறேன். நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான்னு சொன்னாலும் உன்னை நான் கைது பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு சின்ன இது வந்தாலே பழி வாங்குறாங்க பழி வாங்குறாங்கன்னு பண்ணி கத்திடுவாங்க.
ம்.
அப்போ இதுவரை பலன் நிரூபிக்காத ரங்கராஜ் பாண்டே போன்ற சகோதரர்கள்லாம் புரிஞ்சுக்கிடணும்.
ம்.
பலன் நிரூபிக்காதவரை ட்ரீட் பண்ற மாதிரி தான் விஜயை வந்து ஸ்டாலின் ட்ரீட் பண்றாரு. அது உண்மை. பலன் பலன் நிரூபிக்காதவங்கிறது உண்மை, அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறது உண்மை.
ம்.
அப்ப இவர் மேல ஒரு அபிமான கூட்டம் இருக்கு, அது வாக்களிக்கல இன்னும்.
ம். ம்.
விஜயகாந்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட்ல வாக்களிச்சு எட்டு புள்ளி ரெண்டு மக்கள் வந்தாங்க.
ம்.
பவன் கல்யாணுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாக்களிச்சு ஏழு சதவீத வாக்கு எடுத்தாங்க.
ம்.
விஜய் இன்னும் வாக்கை நிரூபிக்கல. வாக்கை போட்டாதான் விஜய் அவங்க தலைவரா ஒத்துக்கிறதாட்டு அர்த்தம்.
ம்.
இப்பவே கூட விஜய்க்கு ஓட்டு போடலாம்னு நினைச்ச பலரும் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு என்னையா இவர் தலைவர், என்னையா இவருக்கு ஏயா ஓட்டு போடணும்னு கூட மனசு மாறி இருக்கலாம்.
ம். ம்.
புதுசா நாலு பேர் வந்து பாவம்யா அவரு அப்படின்னு நினைச்சு நாலு பேர் கூடுதலா வந்திருக்கலாம்.
ம்.
போடலாம்னு நினைச்ச எட்டு பேர் போடாண்டான்னு நினைச்சிருக்கலாம்.
ம்.
இது எலெக்ஷன் வர அப்படி இப்படி அலபாஞ்சிட்டு இருக்கும்.
ம்.
இதெல்லாம் உறுதி செய்யப்பட்ட ஓட்டு அல்ல. ஒரு ஆஸ்பிரேஷனல் ஓட்டு, ஒரு ஃப்ளோட்டிங் ஓட்டு, ஒரு இமேஜினரி ஓட்டு, கற்பனை ஓட்டு, நிஜ ஓட்டு ஆகல. அது நிஜ ஓட்டா ஆகிறது வர அது விஜய்க்கு ஓட்டு அல்ல. அப்படி ஒரு ஆஸ்பிரேஷன் அபிமானம் விஜய் மேல இருக்குது. இந்த அபிமானிகள் வந்து ஓட்டரா மாறல. அப்போ ஓட்டரா மாறாத போது விஜய்க்கு எதுவும் தொல்லை கொடுத்தாலோ அல்லது புஸ்ஸி ஆனந்துக்கு தொல்லை கொடுத்தாலோ அந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் விஜயோட புஸ்ஸி ஆனந்துக்கு மேலதான் பற்றுதல் அதிகம்.
ம். ம்.
அது புஸ்ஸி ஆனந்த் கட்சி தான். புஸ்ஸி ஆனந்த் தான் விஜய் இமேஜை வச்சு அந்த கட்சியை கட்டமைச்சிருக்கிறாரு. அப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு ஏதாவது தொல்லை கொடுத்துட்டோம்னா புஸ்ஸி ஆனந்தை கைது செய்தான்னு அங்கங்க ஏதாவது போராட்டங்கள் வெடிக்கலாம். அப்ப எந்த போராட்டமும் வெடிக்காண்டாம், எதுவும் நடக்காண்டாம், அப்படியே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி உங்க லெட்டர் பேடு கட்சி அப்படியே இருக்கட்டுங்கிற ஒரு முடிவுக்கு ஸ்டாலின் வந்துட்டாரு. ஏதாவது அதுக்கு டச் பண்ணி அதை டிஸ்டர்ப் பண்ணி உயிர் கொடுத்தா எடப்பாடி பேச வந்துருவாரு. பிஜேபியில அண்ணாமலை பேசுறாரோ இல்லையோ, தமிழிசை பப்ளிசிட்டிக்காக வந்துருவாங்க, நயினார் பப்ளிசிட்டிக்காக வந்துருவாங்க, அச்சுராஜா வந்துருவாரு. ஏம்பா இந்த தொல்லையெல்லாம் எதுக்கு, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொன்னாலும் நீ ரவுடி இல்லப்பா, எனக்கு எதிரி எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு ஸ்டாலின் இதை டீல் பண்றாரு. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி பின்னாடி விஜய் போனாலும் விஜய் தான் போவாரே தவிர விஜய் ரசிகன் கேள்வி கேட்பான், என்னத்துக்கு நம்மளை வச்சு மோசடி பண்ணாரு எடப்பாடி, போஸ்டர்லாம் போட்டு, ஸ்டாலின் தான் எதுவும் பண்ணலையே, நமக்கு எந்த தொல்லையும் கொடுக்கலையே, அவரு எந்த ஒரு தலைவரும் தன் தொண்டர்கள் சாகணும்னு நினைக்க மாட்டாருன்னு நமக்கு நல்ல சர்டிபிகேட் தானே கொடுத்தாரு, யாரையும் விரட்டி விரட்டி பிடிக்கலையே, அப்ப ஏன் நம்ம ஸ்டாலினை வெறுக்கணும்? தலைவர் சிஎம்னு சொன்னா நம்ம ஓட்டு போட்டிருப்போம், இவர் எடப்பாடின்னு சொன்னா நம்ம ஏன் ஓட்டு போடணும்? அவர் எடப்பாடி கிட்ட எத்தனை கோடி வாங்கினாரோ, இங்க நிதியெல்லாம் கொடுத்துருக்காரு இருபது லட்சம், இந்த பணத்தெல்லாம் எடப்பாடி கிட்ட வாங்கிக்கிட்டு எடப்பாடியில செட்டில் ஆக போறாரோ என்னவோ, அவரு செட்டில் ஆயிட்டாருன்னா நம்ம ஏன் நிற்கணும்? அவரை சிஎம் நினைச்சா நம்ம ஒரு ஒரு ஓட்டை போடலாம், அவரே எடப்பாடி கிட்ட போய் நின்னாருன்னா அவருக்கு ஏன் போடணும்? அப்படி ஒரு முடிவை விஜய் ரசிகர்கள் எடுக்கட்டுன்னு ஸ்டாலின் வந்து ரொம்ப துல்லியமா கணக்கு போட்டு நிதானமா அட்டகாசமா இந்த அரசியலை ஸ்டாலின் பண்ணிட்டு இருக்கிறாரு. விஜய் என்ன செய்யறது யாது செய்யுதுன்னு தெரியாம திணறிட்டு இருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாரு, அவங்களும் அஸ்ரா கர்க்கு அவருடைய புலனாய்வு இதுக்கு வந்து தடை விதிக்கல, அது இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. அதே வேளையில ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு பின்னடைவான ஒரு ஆர்டரே கிடைச்சிருக்குது. சிபிஐ வந்து அதுல எப்படி எடுக்க போறாங்கன்னு தெரியல. ஏ ஒன் வந்து இது நாகேந்திரன் இறந்து போனாரு, ஏ டூ சம்பவம் செந்தில், அதை வச்சு ஒரு ஜாதிய இது மாதிரி ஒரு குள்ளநெறி கூட்டம் முயற்சி பண்ணிச்சு. பட் அதெல்லாம் இல்லை, இது வேற தனிப்பட்ட இதுங்கிற மாதிரி தான் அது வருது. சிபிஐ வரட்டு பார்ப்போம் என்ன வருதுங்கிறத பார்க்கலாம். இதுல கோயம்புத்தூர் இதுல அஸ்ரா கர்க்கோட விசாரணைக்கு எந்த தடையும் இல்லை. இதுதான் இன்னைக்குள்ள நிலவரம்.
இந்த வழக்கின் நகர்வு எப்படியாக வரும் சார்?
வழக்கெல்லாம் ஒன்றும் ஒரு முடிவுக்கு வராது இது ஆம்ஸ்ட்ராங் வழக்கும் ஒரு முடிவுக்கு வராது.
வராது. அப்ப திமுகவின் தலையீடு உள்ள இருக்கு அப்படின்றீங்களா? அரசியல் வழக்கா பார்க்கப்படுதா?
திமுகவின் தலையீடுங்கிறது வந்து இல்லைன்னு தான் நான் கருதுறேன். அதே மாதிரி விஜய்கிட்டையும் தவறு இருக்கதான் நான் கருதல. கள்ளக்குறிச்சி சாராய சாவை பற்றி என்னெல்லாம் பேசுனாங்க, நான் ஒருத்தன் தான் சொன்னேன், ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே திமுக உதயசூரியன் வாக்கெடுக்கும், இருபத்தஞ்சுக்கு மேலே மாம்பழம் வாக்கெடுக்கும்னு சொன்னேன். அறுபத்தி மூணு போனாங்க, இருபத்தொம்போது வந்தாங்க. விஜய் கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தும் நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு. நான் ஆதாரத்தோட தான் சொல்றேன். மற்றவங்க மொட்டைச்சாத்தான் குட்டை குட்டையில விழுந்தான்னு ஆதாரம் இல்லாம சவுக்கு சங்கர் முன்னாடி ஒருக்கா மூணாவது இடம் உள்ளாட்சி தேர்தலெல்லாம் பச்சை பொய்ய விஜயை நம்பி பண்ணாரு. அப்போ அன்னைக்கு அவரு நான் சொன்னதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டார். கஸ்தூரி சங்கர் சொன்னாங்க, ஆதன் மாதேஷ் சொன்னாரு. அதே மாதிரி இப்போ விக்ரவாண்டி டைலும் ஐம்பதனாயிரம் ஆன்லைன் மெம்பர்ஸ் இருக்காங்க, இருபது சதவீத ஓட்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்றும் வரலையே. லெப்ட் ஹேண்ட்ல உதயநிதியை துரத்தி விட்டுட்டாரு. அதே மாதிரி தான் இந்த ஈரோடு கிழக்கு மேட்ரும் விஜய வாக்கு பலம் நிரூபிக்காத ஒருத்தர் அவரால் இன்னொருத்தருக்கு தன் வாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியாது. அப்படி பண்றதுக்கு ஒரு பேரளவில் கூட ஒரு வாய்ப்பை நம்ம கொடுத்துடக்கூடாது. இப்போ விஜயகாந்துக்கு மண்டபத்தை அடிச்சாங்க. அப்போ விஜயகாந்துக்கு அவர் அப்பா அம்மா பேரில் எவ்வளவுக்குள்ள இது பண்ணி உயிருக்கு உயிராக வச்ச ஒரு மண்டபம், அதை இடிச்சாங்கன்னு சொல்லும்போது கலைஞர் மேலே ஒரு கோபம் வந்துட்டு அப்போ தான் சொன்னார், நான் சொல்லாததையும் செய்வேன்னு சொல்லி ஜெயலலிதா அம்மையாரோட கூட்டணி போய் கலைஞர் ஆட்சியை அவர் வீழ்த்திட்டாரு. அப்போ நீங்க அந்த விஜயகாந்த் கூட இந்த விஜய் இப்போ ஒப்பிடுவது பைத்தியக்காரத்தனம், முட்டாள்தனம், அறிவு நாணயமற்ற செயல், அயோக்கியர்களின் செயல். அந்த அயோக்கியர்கள் யாருன்னு சொல்றேன்னு மக்கள் மக்களுக்கே தெரியும். அதே வேளையில விஜயகாந்தோட கூட்டம் கிரௌட் புல்லிங் ஜாஸ்தி இருக்கு. பட் விஜயகாந்த் மக்களை நேசிச்சு எல்லா இடமும் டெய்லி போனார். இவரு அதை வேற மாதிரி பண்றாரு. விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறுல எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கை நிரூபிச்சாரு. விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பத்து சதவீத வாக்கை நிரூபிச்சாரு. ரெண்டு தடவை தன் பலத்தை நிரூபிச்சவர். மதுரை மத்தி மதுரை மேற்குல எதிர்கட்சியான ஜெயலலிதாவுக்கு இணையான ஓட்டை எடுத்தவர். அப்படிப்பட்ட பின்பலம் கொண்டவர் விஜயகாந்த். இவர் இன்னும் கட்சி ஆரம்பிச்சுட்டு முப்பத்தொன்பது தொகுதியில கேண்டிடேட் போட முடியாம லெட்டர் பேடா இருந்தவர். முப்பத்தொன்பதுலேயே கேண்டிடேட் போட முடியாதவர் இருநூத்தி பத்து நாலு எப்படி கேண்டிடேட் போட்டுக்கிடுவாரு? எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச பிறகு அது திமுக பாக பிரிவினை, ஐம்பது சதவீத கட்சியில இருந்து புலப்பட்டவர் தான் எம்ஜிஆர். இவர் ஜீரோ சதவீதத்துல தான் வராரு. திண்டுக்கல்லையும் கோயம்புத்தூர்ல நின்னாரு. கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு பிரசாந்த் கிஷோர் நாலு இடைத்தேர்தல நின்னாரு. இவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாட்டே இருக்கிறாரு, லெட்டர் பேடாட்டே இருக்கிறாரு. லெட்டர் பேடில் முக்கியமான பிரச்சனைகளுக்கு அறிக்கையும் விட மாட்டாரு. அப்ப இவரையோ இவரை சார்ந்தவர்களையோ சீண்டி அவர்களுக்கு ஒரு தொல்லையை கொடுத்து ஐயோ அடிச்சிட்டான், ஐயோ குத்திட்டான், ஐயோ இது பண்ணிட்டான், கொலை பண்றான், கொலை பண்றான், வெட்டுறான், குத்துறான், அநீதி அக்கிரமம்னு சொல்லி அவங்க எடப்பாடி கிட்ட போய் சேர்றதுக்கு ஒரு காரணத்தை ஸ்டாலின் வந்து உருவாக்க விரும்பல. உண்மையிலே இவர் தனிச்சு போட்டியிடுவாருன்னா ஸ்டாலின் வந்து சில கைதுகளையும் பண்ணுவார். கைதுகளை முன்னிறுத்தி என்னை கைது பண்ணிட்டாங்க, நான் வந்து முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு பயந்து கைது பண்ணிட்டாங்கன்னு அவர் தனிச்சு இருநூற்றி பத்து நாலு போடுவாருன்னா ஸ்டாலின் நல்லது தானே. அவர் தனிச்சு நின்னாருன்னா அதிமுக வாக்கை பாதிக்கும். ஏற்கனவே அதிமுக வாக்கை சீமான் ஒரு ஏழு சதவீதம் பாதிச்சுட்டாரு, நம்ம ஒரு மூணு நாலு சதவீதம் பாதிச்சிட்டோம், அண்ணாமலை பாதிக்க வச்சுட்டாரு, தினகரன் பாதிச்சுட்டு, ஓபிஎஸ் பாதிச்சுட்டுன்னு நாற்பது இருபதா மாறிட்டு இவரும் ஒரு நாலஞ்சு சதவீத வாக்கு ரெட்டால வாக்கை பாதிச்சுட்டாருன்னா அது நல்லது தானே.
ம். ம்.
தனிச்சு நின்னா ஒன்று ரெண்டு சதவீத வாக்கு திமுக பாதிக்கலாம், ஒரு நாலஞ்சு சதவீத வாக்கு ரெட்டலை வாக்கை பாதிக்கலாம்.
ம். ம்.
அப்போ ரெட்டலைக்கு தான் கூடுதல் பாதிப்பு இருக்குன்னு சொல்லும்போது அது வந்து ஸ்டாலினுக்கு போட்டியாளராக தூரத்தில் இருந்தாலும் ரெண்டாவது இருக்கக்கூடிய எடப்பாடியை பலகீனப்படுத்துவாருன்னு ஸ்டாலின் கான்ஃபிடண்டா அதுக்குள்ள சில நடவடிக்கைகளை பண்ணலாம்.
ம். ம்.
இப்போ ஏதாவது பண்ணுனா நீங்க சாக்கு போக்கா சொல்லி அதை ஒரு காரணமா சொல்லி ஐயோ அநியாயம் எடப்பாடி நாங்க ஆதரிக்கிறோம் அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ இப்ப நேர்மையான உண்மையான கிறிஸ்தவ முஸ்லீம் விஜய் ரசிகர்கள், பார்வையாளர்கள், அபிமானிகள் மத்தியில ஸ்டாலின் விஜய் எதுவுமே பண்ணல, ஸ்டாலின் எம்ஜிஆர் மாதிரி ஒரு நல்ல மனிதரா செயல்படுறாரு, கருணாநிதி மாதிரி பழி வாங்கும் எண்ணம் ஸ்டாலின்ட்ட இல்லை, கருணாநிதி மாதிரி பழி வாங்கும் எண்ணம் ஸ்டாலின்ட்ட இல்லை, இவர் எம்ஜிஆர் பாணியில அரசியல் பண்றாரு, ஜெயலலிதா மாதிரி பழி வாங்கும் எண்ணம் ஸ்டாலின்ட்ட இல்லை, இவர் எம்ஜிஆர் பாணியில அரசியல் பண்றாரு, நல்ல மனுஷன், இவரை யார் நம்ம எதுக்கணும்னு விஜய்க்கு ரசிகர்கள், விஜய்க்கு அபிமானிகள், விஜய் வேணா எடப்பாடி கூட போயிட்டு போட்டு அவரு உதயநிதி ஸ்டாலின் மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் போறாரு, ஸ்டாலின் எதுவுமே இவருக்கு எதிராக பண்ணலையே, அப்ப இவருக்கு எதிராக நம்ம போய் ஏன் எடப்பாடிக்கு ஓட்டு போடணும், எடப்பாடிக்கு ஓட்டு போட்டா நாளைக்கு நம்மளை மதிக்கவும் மாட்டாரு, அது நம்ம ஹீரோவை வந்து நம்ம சிஎம்மா நினைக்கிறோம், அவரு போய் எடப்பாடி கிட்ட போய் நிற்கிறதா, அதுவும் தேவையில்லாம ஸ்டாலின் எதுவும் பண்ணாம நிற்கிறதாங்கிறதுல ஸ்டாலின் எதுவும் பண்ணக்கூடாது, கொஞ்சம் எது பண்ணினாலும் ஆ ஊன்னு சமூக வலைத்தளங்கள்லையும் அதுலேயும் கூட்டம் கத்திடுவாங்க, அதனால நீ எல்லாம் ஒர்த்து இல்லப்பா, அந்த அளவுக்கு நீ ஒர்த்து இல்லப்பான்னு கட்டத்துறை இது காமெடி மாதிரி, கைப்புள்ள கட்டத்துறை காமெடி மாதிரி ஸ்டாலின் ட்ரீட் பண்றாரு.
ம். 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 ஓகே.
அதுல கட்டத்துறை கைப்பிள்ளை அடிப்பாரு. இப்போ கைப்பிள்ளைய வந்து ஸ்டாலின் தொடவே இல்லை. நானும் ரபடி தான் நானும் ரபடி தான் சொன்னா, இல்ல தம்பி நீ நல்ல புள்ள, என் பையன் கூட ஒரு உனக்கு சின்ன தகராறு, அதுக்காக உன்னை நான் ஏன்பா எதிரியா நினைக்கணும், ஜாலியா இருப்பா நீ, நோ அரெஸ்ட் நோ இதுன்னு அதை ட்ரீட் பண்றாரு. இன்னும் என்ன என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையேன்னு விஜய நொந்து நூடுல்ஸ் ஆகி பேசக்கூடிய அளவுக்கு லாங் ரோப் கொடுத்து எதுவுமே பண்ணாம ஸ்டாலின் வந்து காமெடியா சிரிச்சுக்கிட்டே ஒரு வடிவேலு, நீங்க வந்து காமெடியன் வடிவேலு தான், ஹீரோ ரஜினிகாந்த் மாதிரியோ, ஹீரோ விஜய் மாதிரியோ, ஹீரோ அஜித் மாதிரியோ, ஹீரோ இப்போ ஆக்ஷன் ஹீரோவான சிவகார்த்திகேயன் மாதிரியோ நீங்க ஒரு ஹீரோ கிடையாது. நீங்க போக்கிரி பட ஹீரோ மாதிரியெல்லாம் உங்களை நான் ட்ரீட் பண்ணல, வில்லம் பண்ற மாதிரியெல்லாம் இல்லை, நானும் வில்லம் இல்லை, நீங்க ஒரு காமெடியன் தான். உங்களை எப்படி காமெடி பீஸாட்டு ஆக்க முடியுமோ அப்படி காமெடி பீஸாட்டு ஆக்கிடுறேன். உங்களை ஒரு வில்லனா நினைச்சு நான் ஏதாவது பண்ணுனா நீங்க ஹீரோவாகி எடப்பாடி பின்னாடி செகண்ட் ஹீரோவா போய் நிற்பீங்க.
ம்.
நோ சான்ஸு. செகண்ட் ஹீரோவா எடப்பாடி கூட நின்னாலும் அதுக்கு ஒரு ஒரு வேல்யூ வராத அளவுக்கு நான் உங்களை எதுவுமே டச் பண்ண மாட்டேன்.
அப்படின்னு மோடி பிரியங்கா ஸ்டைலில் விஜயை வந்து ஸ்டாலின் சூப்பராக ட்ரீட் பண்ணுறாரு. இன்னும் இந்த ஸ்டாலின் விஜயை ட்ரீட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய மீம்ஸு க்கு கொடிகட்டி பறக்கும்.
ம்.
வடிவேலு இடத்துல விஜயை வச்சு ஸ்டாலின் ட்ரீட் பண்ணுறது பக்கா மீம்ஸா ஓடும். கைப்பிள்ளையா இது இன்னும் பல அந்த அந்த கேரக்டர் சுந்தர்சி படத்தில் வரக்கூடிய கேரக்டரா, இன்னும் இந்த ரெண்டுமே சுந்தர்சி படத்தில் வரக்கூடிய கேரக்டர் தான் நினைக்கிறேன்.
ம். ஆமாமா.
இந்த மாதிரி ஒரு கேரக்டராட்டு அரசியல்ல விஜய ஸ்டாலின் எதுவுமே பண்ணாம கதற விட்டு பொருட்டா எடுக்காம டென்ஷன் ஆக விட்டு பொறுமையை இழக்க விட்டு ஸ்டாலின் வந்து தெளிவா செய்திருவாரு. ஒரு ஈ காக்கா கூட பழி வாங்குறாரு பழி வாங்குறாருன்னு பேச முடியாது.
சொல்ல மாட்டாங்க. ம்.
ஆனா நக்கீரன் கோபால் பேசுவாரு, அயோக்கியனை ஏன் கைது பண்ணல, ஷியாம் அண்ணன் பேசுவாரு ஏன் கைது பண்ணல, அப்படி இப்படின்னு பல இதுகளை வந்து பேசுவாங்க.
ம். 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 ம்.
பட்டு அரசியல்ல இந்த மாதிரி காமெடி பீஸாட்டு தன்னை பெரிய ஹீரோவாட்டு கிராண்டியர் டெலியூஷன்ல வெறும் முகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு கை கால் இல்லாம ஆள் இல்லாம ஜெயலலிதாவால வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல நிரூபிக்கப்பட்ட பிறகு இவர் மோடியை போய் பார்த்த பிறகு ஜெயலலிதா ஆறு சதவீத வாக்கு கூடுனாங்க, முப்பத்தொன்பது சீட்டுக்கு முப்பத்தேழு சீட்டு வெற்றி பெற்றாங்க. அது மட்டும் இல்ல, உதயநிதி ஸ்டாலினே இவருக்கு நான் ஐம்பதாயிரம் ஓட்டு இருக்கு, இருபது சதவீத ஓட்டு இருக்கிற இடத்துல லெப்ட் ஹேண்ட்ல விக்ரவாண்டிலே டீல் பண்ணி தள்ளிட்டாரு.
ம்.
அப்போ இவர்கிட்ட ஒண்ணும் இல்லை, சரக்கு இல்லை, சங்கதி இல்லை.
ம்.
அப்போ இவர்கிட்ட ஒரு சரக்கு உருவாகிறதுக்கோ சங்கதி உருவாகிறதுக்கோ நாம ஹெல்ப் பண்ணிட முடியாது, கூடாது.
ம். ம்.
இவர் எடப்பாடி கூட போய் சேர்ந்தாருன்னா இவர் ஓட்டும் இவருக்கு குடும்பத்தை ஓட்டு நாலஞ்சு ஓட்டும் தான் போவே தவிர ரசிகம் போட மாட்டான்.
ம்.
தலைவர் கொழுப்பு பிடிச்சி போயிட்டாரு, சந்தர்ப்பாதமா போயிட்டாரு, நோட்டுக்கும் சீட்டுக்கும் சீமான் சொன்ன மாதிரி விலை போயிட்டாரு, ஸ்டாலின் ஒண்ணுமே பண்ணலையே, எதுக்கு போய் இவர் எடப்பாடி கிட்ட போய் நிற்கிறாரு, இவ்வளவுதானா தலைவர், ஐயோ இது ஒரு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு தலைவர், அரசியல் தற்கொலை பண்ணிட்டாரு, அந்த தற்கொலைக்கு நாம ஏன் துணை போனோம், இது ஒரு பொலிட்டிக்கல் சுசைடு அப்படின்னு தாவேக்காவில் உள்ள வாக்காளர்கள் இல்லை, அபிமானிகள் அவங்க வந்து முடிவெடுப்பாங்க.
ம். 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 ம்.
அப்படி ஒரு முடிவை அவங்க எடுக்கக்கூடிய அளவுக்கு பக்காவா ஸ்டாலின் டீல் பண்றாரு. பச்சை புல்வெளியில நுழையக்கூடிய பச்சை பாம்புகள் எல்லாம் முகம் காட்டி பழி வாங்கல் அது இதுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இது ரொம்ப காமெடியா போகுது. இந்த வடிவேலு பாணியில விஜய ஸ்டாலின் டீல் பண்றதை மீம்ஸ் ஆட்டு மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் வந்து பெரிய அளவுல கொண்டு போகலாம்.
சார், நிறைய அந்த வழக்கின் தொடக்கத்திலே வந்துட்டு பயங்கரமா பேசி இது எங்கெங்கேயோ போய் முடிஞ்சிருச்சு சார். ஆஹ் இன்னைக்கு காணொலியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி சுகன்யா.